Okay sir, கடக லக்னம். கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு எத்தனாம் வீட்டா வராருன்னு பார்க்கணும். காலபுருஷ தத்துவத்திற்கு கடக லக்னம் நான்காம் பாவகமாக வருகிறார். நான்காம் லக்னம் சொல்லிக்கலாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஆனா குரு க கடக லக்னத்திற்கு எத்தனாம் இடம் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்திற்கு வருகிறார். சரியா? அப்ப விரய முதல்ல வந்து பார்க்கும்போது ஒன் ஒன்னா பார்க்கும்போது அது ஒன்னாம் இடம் மூணாம் இடமா வந்துச்சு, ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடமா வந்துச்சு, மிதுனத்துக்கு வந்து ஒன்னாம் இடமா இருந்துச்சு. ஆனா கடகத்துக்கு சொல்லும் போது பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், ஒரு அசட்டை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை. பணமெல்லாம் கொண்டு போய் எங்க கொண்டு போட்டாரா தெரியல பாவி மனுஷன் அப்படின்னு நம்ம கேட்போம். அதை கொண்டு ஒரு இடமாவோ ஒரு வீடாவோ ஒரு காராவோ நிலையான ஒரு பொருளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய இடம்தான் பன்னிரெண்டாம் இடம். வெளிநாடு போகக்கூடிய யோகமெல்லாம் இந்த கடக லக்னக்காரர்களுக்கு முழுமையாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இப்ப பாருங்க, கடக லக்னத்திற்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதியா வராருன்னா ஆறு ஒன்பதாம் இடத்தை அதிபதியா வரார். சரிங்களா? கடக லக்னக்காரர்களுக்கு ஆறு ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு கடக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். சரி, ஆறாம் இடம் என்பது நோய், எதிரி, சத்ரு இவர்களை எல்லாம் பேசக்கூடியது. ஆறாம் இடத்திற்கு குரு எத்தனாம் இடத்துல இருக்காரு? ஏழாம் இடத்துல இருக்கார். இங்க இருந்து பார்க்கும்போது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாம் இடத்துல இருந்து தன் ஆறாம் வீட்டையே பார்க்கிறார். பார்க்கிறாரா? அப்ப இது வரைக்கும் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட டாக்டர்கிட்ட போனால் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ண சொல்றாங்க, இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சரியா? ரெண்டாவது, கவர்மெண்ட் ஜாப்புக்காக குழந்தைங்கள்லாம் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த குரு பார்வைக்கு அப்புறம் நல்ல உயர்வான நிலை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. குரு ஒன்பதாம் இடத்திற்கு குரு எத்தனாம் இடத்துல வர்றாரு? நாலாம் இடத்துல வர்றார். ஒன்பதாம் இடம் என்பது தகப்பனார் ஸ்தானம், நம்ம முன்னோர்கள் சொல்லக்கூடியது. அப்ப நாலாம் இடத்துக்கு குரு, ஒன்பதாம் இடத்துக்கு குரு நாலாம் இடத்துல வரனால தகப்பனாருடைய அம்மா சேர்த்து வைத்த சொத்துக்கள் நமக்கு சுப விரயமாக மாறும். அதை நாம கையாளக்கூடிய விதத்தின் அடிப்படையில, கோச்சார ரீதியாக ஜாதகத்தின் அடிப்படையில தெரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, குரு கடக லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் நின்று குரு தான் நின்ற இடத்திலிருந்து ஐந்து ஒன்பதாம் இட பார்வையாக லக்னத்திற்கு, அதாவது கடக லக்னத்திற்கு நாலு ஆறு எட்டாம் இடத்தை பார்க்கிறாங்க.
நாலுன்றது நல்ல லக்ஸுரியான கார், சரியா? ஏன்னா சுக்கிரனோட வீட்டுல பாக்குறாரு. நாலுன்றது நல்ல லக்ஸுரியா வீடு கட்டுறது. எனக்கு இந்த வீடு வாங்கலாமே, அந்த வீடு வாங்கலாமே. ஏன்னா கணவர் இடத்துல ஏழாம் இடம் என்பது கணவர் ஸ்தானம். கணவர் ஸ்தானத்துக்கு எத்தனாம் இடமா ஆகுது? பத்தாம் இடமா வருது. இது எண்ணி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமா வருது. அப்போ வண்டி, வீடு, வாகன ஸ்தானங்கள் ரொம்ப சிறப்பாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கேட்டவுடனே லோன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வங்கி கடன் எல்லாமே ஆறாம் இடம் தானே. அப்போ ஆறாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடமா இருக்கு. கடன் வாங்கி கூட பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாய். அடுத்து பாருங்க, திருமணஸ்தானாதிபதி நல்லா வலுப்பெறுது. சனி கோச்சார ரீதியாக கடக லக்னத்திற்கு மிதுனத்தில் வரும்போது, அதாவது மீனத்தில் வரும்பொழுது திருமண பாக்கியமும் கைகூடும். வேற என்ன கேக்குறீங்க? பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழிலுக்கு கடக தொழிலுக்கு குரு எங்க உட்கார்ந்துருக்காரு? மூணாம் இடத்துல இருக்கிறார். ஏற்கனவே தொழில் கொஞ்சம் நஷ்டமா இருக்கும். இப்ப கொஞ்சம் நல்லா வலுப்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. புத்திர பாக்கியம். புத்திர பாக்கியம் சொல்லும்போது லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்த அதிபதி யாரு? செவ்வாய். இவர் கோச்சார ரீதியாக இந்த நாலு ஆறு எட்டு பத்தாம் இடங்கள்ல வரும்பொழுது கண்டிப்பாக புத்திர பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. புரியா? ஆனா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அர்ச்சனை இல்லாத கோவிலும் பிரச்சனை இல்லாத வீடும் கிடையாது. அதனால கொஞ்சம் அணுகுமுறைகளை, சுமூகமான உறவு நிலைகளை வைத்துக் கொள்ளுங்க. ஓகேவா?
இப்போ இவங்க ஏதாச்சும் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம்? ஆ, பொதுவான வழிபாடுகள் ஏதாச்சும்.
பொதுவான வழிபாடுன்னு சொல்லும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
ம் கடகம்.
சரிங்க, கடக லக்னத்திற்கு.
ஓகே.
ரெண்டாவது, இந்த ஒன்பதாம் இடம் இடத்துல குருவே பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குரு ஹோரையில குரு பகவானுக்கு வழிபடுறது ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ம்
ஆமா, இவங்களுக்கு அடிக்கடி ஆக்சிலேஷனான மைண்ட் இருக்கும்.
ம்
இங்க என்ன செய்யறாங்க, அங்க என்ன செய்யறாங்க, இவங்க நம்மளை ஏதோ தப்பா நினைச்சிட்டாங்களா, அதெல்லாம் சிந்திக்கவே வேணாம். கடக லக்னத்தை பொறுத்த கடக லக்னத்துல யார் உச்சம்? குரு உச்சம், செவ்வாய் நீசம். இந்த இடத்துல வந்து குரு உச்சம், செவ்வாய் நீசம்ன்ற போது உங்களுடைய ஆளுமை அதிகமா இருக்குது. நீங்க பயந்து செயல்பட வேண்டாம். சரியா? குருவுக்கு ரெண்டாம் இடமே லக்னமா இருக்கனால உங்க பேச்சின் மூலமாக நீங்கள் உங்களுடைய பணத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம்.
சூப்பர்.
ஓகேவா?
ஓகே.
வேற எதுவும் கேட்குறீங்களா?
நேயர்கள் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் இப்போ இவங்களுக்கு ஓகே கால் பண்ண வேண்டிய நம்பர் இதே போர்டில் இருப்பாங்க, double eight zero seven four nine four eight double six.
நேரலையில கூட கேட்கலாம்.
இந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணலாம். சேட்லையும் பதிவு பண்ணுங்க, நான் படிக்கிறேன். இவங்க வெளிநாடு போல வாய்ப்பு இருக்கா மேடம்? கடகை முயற்சி பண்ணலாம் இந்த சமயத்தில்.
கண்டிப்பா வெயிட் வெளிநாடு போகலாம் சார். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துலயே குரு உட்கார்ந்துருக்கார்.
ஓகே.
இது வரைக்கும் பாஸ்போர்ட் சரியா கிடைக்காது. சிலருக்கு அங்கேயே என்னது கிடைக்காது, கிரீன் விஷாலாம் வெயிட் பண்ணிட்டு சிலர் அங்கேயே காத்திருப்பாங்க. அவங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணலாம்.
ம்
முதல்ல அவங்க யாருக்கு முயற்சி பண்ணணும்னா தன்னுடைய மனைவிக்கு தான் முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு முயற்சி பண்ணணும், ஜெயிச்சிருவாங்க. லோன்லியா இருக்கிறவங்க கண்டிப்பா அவங்க பண்ணாங்கன்னா அவங்க சிறப்பா இருக்கும்.
சூப்பர். ஓகே.
ஓகேவா?
வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஆ சரி. கடகம்
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்,
நான் சிவகங்கையிலிருந்து கிரிஜா பேசுறேன் மேடம்.
பேசுங்கம்மா.
என்னுடைய பையன் கடகலகம் மேடம். இப்ப தொழில் தொடங்கணும்னு சொல்லிட்டு இருக்கான்.
ம்
ஒரு அதாவது வந்து கரேஷ் வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். வண்டி சம்பந்தப்பட்டது, அது வைக்கலாம் மேடம்?
ம் வண்டி சம்பந்தப்பட்டது. இப்போ பத் கடக லக்னத்திற்கு பத்தாம் இடத்ததிபதி செவ்வாய் தாம்மா, சரிங்களா? இந்த இடத்த வந்து குரு பார்க்கிறார். வண்டின்றது நாலாம் இடம், தொழில்ன்றது பத்தாம் இடம். குருவே குரு வீட்டையே பார்க்கிறார். கண்டிப்பா தாராளம் பண்ணலாமா, சரியா?
நன்றிங்க மேடம்.
ஓகேம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம்.
சிம்ம லக்னம். ஓகே.
இது கால